என்னுடைய ஆசிரியர் சுந்தரபாண்டியத்தேவர் எழுதி கொடுத்த சீதா கல்யாணம் தவிர அப்புறம் எல்லா கதைகளுமே எந்த ஊருக்கு போனாலும் என்ன கதை படிக்கணும்னு கேட்டு நானே தான் எழுதுவேன். அது இதிகாசமாக இருந்தாலும் நானே தான் எழுதுவேன். நானே தான் ஏற்கனவே படித்த எழுதுவதை நான் படிக்க மாட்டேன். இப்போ நான் படித்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடித்தமான எதுன்னு கேட்டால், அன்னை தமிழை அரியணை ஏற்றுவோம்னு சொல்லி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் வந்து ஒன்று ஒரு இயக்கம் நடத்தினாங்க. அதில் கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நான் வந்து தமிழர்களுடைய வரலாறு, சங்ககாலம், சங்ககாலத்திலேருந்து எப்படி ம அவங்க வாழ்ந்தாங்கங்கிறத வச்சு நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட மேடைகளில் அந்த நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். முழுக்க முழுக்க சங்க இலக்கியம்தான். சங்க இலக்கியத்தை வச்சு தான் அகம் புறம் ரெண்டையும் வச்சு தான் காதல், ரெண்டாவது இவங்களுடைய வீரம், எது மாதிரியாக மற்ற தமிழன் வாழ்ந்தான், இப்போது தமிழ் மொழி எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது, எப்பேற்பட்ட மொழிகளுக்கெல்லாம் அது தாய்மொழியாக இருந்திருக்கிறதுங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி, இந்த இப்போ கூட சொல்கிறாங்கல்ல, இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க திராவிடம் இதெல்லாம் இப்போ எல்லாம் சர்ச்சைக்குள்ளதாக இருக்குது. இந்த திராவிடம்ங்கிற இந்த இந்த ஒரு ஒரு வார்த்தை அது ஒரு நிலப்பரப்பை குறிக்குது, அவ்வளோதான். சில பேர் என்னவோ அது திராவிடம்ங்கிறதே இல்லை அப்படின்னு இந்த இப்போ இருக்கிற கட்சி திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கட்சியை மனசில் வச்சுக்கிட்டு அந்த கட்சி பிடிக்கிறதுங்கிறதுக்காக திராவிடங்கிறதே ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி த தாகூர் சொன்னதை, மனோன்மணி சுந்தரம் பிள்ளை சொன்னதை, கால்டுவெல் சொன்னதை, அதையெல்லாம் மறுக்கிறது வந்து எனக்கு அது அவங்கவுங்க ஒரு யூடியூப் ஒன்று வச்சுக்கிட்டு அவங்கவுங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னென்னா திராவிடம்ங்கிறது ஒரு பரப்பு, ஒரு நிலப்பரப்பு. நம்ம நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் திராவிடங்கிற பரப்பு இருக்கத்தான் செஞ்சது. அந்த அது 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 இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க என்ன கேட்குறாங்க, திராவிடம்னு ஒன்று இருந்துச்சுன்னா திராவிடம்னா திராவிடத்துக்கு மொழி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அப்படி பார்க்க போனால் ஆசியா கண்டம்னு இருக்குது, ஆசியா கண்டத்துக்குன்னு ஒரு மொழியாக இருக்குது. ஆசியா கண்டத்துக்குள்ளே எல்லோரும் இருக்காங்க. அதே மாதிரி தான் திராவிடங்கிற இடத்துல எல்லோரும் திராவிடங்கிற ஆளுகள்லாம் இருக்காங்களே, திராவிடத்துக்குன்னு மொழி இல்லை. ஆசியா கண்டத்துக்கு எப்படி மொழி இல்லையோ, விருதுநகர் மாவட்டத்துக்குன்னு மொழியாக இருக்குது, இத்தனை ஊர்க்காரங்க இருக்கும்ல. அது மாதிரி அவங்க கூறுகட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்களே. இதை நான் அன்றைக்கு நான் என்ன சொன்னேன், தமிழ் வந்து எத்தனை தமிழ் மூலமாக எத்தனை மொழிகள் தோன்றியிருக்கு. இது ஆதியில் தோன்றதுனால இதனுடைய தாக்கம் இல்லாத மொழிகளே இல்லை. எல்லா மொழியிலும் இதனுடைய தாக்கம் இருக்குது. இன்னும் சொல்லி சொல்லப்போனால் அது தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இது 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 மட்டும் இல்லை, தமிழனுடைய குழந்தைகள் தமிழனுடைய வார்த்தை இல்லாத எந்த மொழியும் இல்லை. கிரேக்கம் வரைக்கும் எங்கெங்கே இவங்க வியாபாரம் பண்ணாங்களோ அங்கே வரைக்கும் தமிழுடைய தாக்கம் இருக்குது. தமிழுடைய குழந்தைகளாக வேணும்னா இந்த நாலு மொழியை சொல்லலாம். ஆனால் தமிழுடைய தாக்கம் இல்லாத எந்த மொழியும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய செவ்வியல் மொழி இந்த தமிழ் மொழின்னு சொல்லி ஒரு நூற்றுக்கணக்கான இடங்களில் நான் அந்த வில்லுப்பாட்டு படித்தேன். அந்த சங்க இலக்கியத்திலிருந்து பாடல்கள் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியாக அந்த வில்லுப்பாட்டில் மெட்டமைச்சு நான் பாடினதான் நான் எனக்கு மிக பிடித்தமான சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக நான் நினைக்கிறேன். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் என்னால் மறக்க முடியாத நிகழ்ச்சி. எல்லா இடங்களையும் நல்லா வரவேற்பு இருந்தது. அது ஒரு முக்கியமானது. ரெண்டாவது, எனக்கு முந்தின ஆட்களுடைய கதைகள்லாம் பெரும்பாலும் அவங்க புராணம் தான் படிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு பிச்சைக்குட்டி கொஞ்சம் தாண்டி காந்தி மகான் கதை படிச்சிருக்கார். அவர் ராமாயணத்தில் வால்மீகிக்கும் கம்பனுக்கும் உண்டான வித்தியாசத்தை எல்லாம் சொல்லுவார். ரெண்டாவது, கொஞ்சம் மீடியேட்டர் இருக்கக்கூடிய ரசிகர்களை பெற்றவர் பிச்சைக்குட்டி. அரங்கங்களெல்லாம் படிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நடுத்தர மக்களுடைய செல்வாக்கெல்லாம் அவருக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆய்வு பண்ணியெல்லாம் பண்ணுவார். வால்மீகிகள் இல்லாத ராமாயணத்திற்கு கம்பராமாயணத்திற்கு இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லும்போது இந்த காதலை சொல்லுவார். கம்பன் ஏன் அந்த இடத்துல காதலை வச்சான் அப்படின்னு சொன்னால், தமிழன் காதலை வச்சா தான் அதை ஏற்றுக்கொள்வான். ஏன்னா இவனுடைய பாரம்பரியமே காதலும் வீரமும் தான். நிச்சயம் வெறுமனே வீரத்தை மட்டும் சொல்லிட்டு போனால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிறதுக்காகத்தான் கம்பன் அவ்வளவு காதலை வச்சான்னு சொல்லி சொல்லுவார். ஒவ்வொரு இடத்துலையும் ராமரையும் சீதையும் இணைச்சி நிறைய இடங்களில் அவர் சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பார். அதில் முத முத அவர் சொல்லும்போது ராமர் நடந்து வருவார் முனிவருக்கு பின்னாடி, ராம் முனிவர் போகிறாரு, ராமர் லட்சுமணன் பின்னாடி போகிறாங்க. அப்படி போ போகும்போது மேலே இருந்து மாளிகையின் மேலேருந்து சீதை பூ வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாள். அப்போ பூ வந்து கீழே விழுந்துடும். கீழே விழுந்த உடனே அவள் வந்து மேலேருந்து வந்து ஓடி வந்து எட்டி பார்ப்பாள். எட்டி பார்த்த உடனே அங்கே நேரம் ஒரு ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல சீதனுடைய முகம் தெரியும். அந்த சீதையுடைய முகம் தெரிந்த உடனே ராமர் என்ன என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத பிச்சைக்குட்டி சொல்லுவார். அருமையாக சொல்லுவார். ரொம்ப அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த கட்டம் அவர் சொல்லும்போது.
சந்திரன்தான் உதயமாச்சோ தனுராகவன் மேலே பார்த்தார், சந்திரன்தான் உதயமாச்சோ தனுராகவன் மேலே பார்த்தார், மாடியிலே கண்டவண்ணை மறுபடியும் காண்பதற்கு அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாட்டை அப்படியே ப அந்த அந்த அதிலிருந்து விரகதாபத்தில் அவர் போகிறத கடைசி வரைக்கும் கொண்டு போவார். அவ படுக்கையில் போய் விழுந்துருவார் இவர். முனிவர்கிட்ட சரியாக பேச மாட்டார், லட்சுமணங்கிட்ட சரியாக பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த காதலை அற்புதமாக ஒரு அவ்வளோ அழகாக படிப்பார். எனக்கு ரொம்ப நான் அப்போ எனக்கு நல்லா வயசுண்டா பத்து வயசு இருக்கும். இந்த காட்சி எனக்கு அவர் பேசுனது இன்னும் அவர் பாடினது அந்த அந்த காட்சி விவரித்தது அவ்வளோ அருமையாக படி பண்ணுவார். தூக்கமது இல்லாமலே ஏக்கம் கொண்டு தான் இருந்தார், பால் கொடுத்தால் வேண்டாம் என்றார் வேண்டாம் என்றார், அவர் பழம் கொடுத்தால் வேண்டாம் என்றார் வேண்டாம் என்றார் அப்படின்னு சொல்லி அந்த விரகதாபத்தை அவ்வளோ அற்புதமாக படிப்பார். அதே மாதிரி சீதைக்கும் சொல்லுவார். சீதையும் அவரை நினச்சிட்டு என்ன பாடினதை வந்து அற்புதமாக படிப்பார். நல்ல மெட்டு, அந்த அந்த காட்சியை மறக்க முடியாது, அப்படி அவர் பண்ணுவார். அதே மாதிரி சிவர்குழந்தைங்க எடுத்துக்கிட்டால் அவர் ஹரிச்சந்திரா ஹரிச்சந்திரா வந்து அவர் அவருக்கு மிக மிக பிடித்தமான அற்புதமான கதை. ஆரம்பத்திலிருந்தே அவர் ஜனங்களை ரொம்ப கவர்ந்தது அந்த அந்த கதையில் தான். கடைசியில் அந்த மயானத்தில் படிக்கிற பாட்டை தான் அவர் முகாரியில் தான் போட்டிருப்பார். சந்திரமதியோட அவர் அவர் உரையாடுறது, இந்த இந்த மாதிரி நிலைமை வந்ததை வந்து சந்திரமதியை அறியாமலேயே சந்திரமதி கூட பேசுகிறது அவ்வளோ அருமையாக அந்த மெட்டுக்களை போட்டு மனதை உருக்கிடுவார். கடைசியில் மகன்னு தெரிஞ்சு போகும். ஹரிச்சந்திரனை பார்க்கறதுக்கு முன்னாடி சந்திரமதி அவனை தோளில் போட்டு அழுவா, ம மடியில் போட்டு அழுவா. என் மகனே எங்கே என்று உந்தத்தை என்னை கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா மகனே, என்ன பதில் சொல்வேனடா மகனே, ஏழை எங்கே போவேனடா அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை நிறைவு பண்ணி அவ்வளோ அருமையாக போட்டிருப்பார். அந்த காட்சி என்னால் இப்போயும் மறக்க முடியாது. இப்போ நான் அந்த பாட்டில் படிக்கும்போது என் கண்கள் கலங்கும். அப்படி பண்ணியிருப்பார். இப்படி எனக்கு முன்னாடி மிகப்பெரிய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அழ வச்சுருக்காங்க, குதூகலிக்க வச்சுருக்காங்க, ஏங்க வச்சுருக்காங்க. இந்த கலையில் சாதனை படைத்தவர்கள் இவங்கெல்லாம். மற்றவங்கெல்லாம் இப்போ என்ன சிஸ்டம் படிக்க படிப்பார், அவர் ஒரு திரைக்கலைஞருங்கிறதுக்காக அவர் உட்காந்து கேட்பாங்க. ரெண்டாவது அவர் இடையில கதைகள்லாம் நிறையா போடுவார். என்ஆர் கிருஷ்ணன் பிச்சைக்குட்டியும் கதையை நிறைய போடுவார். பிச்சைக்குட்டி கதை தான் கொஞ்சம் கொஞ்சம் பாலியல் கதைகள்லாம் நிறைய சேர்ந்துருக்கும். ஏகப்பட்ட கதைகள் சொல்லுவார். இப்போ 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 சொல்கிறக்கூடிய நிறைய கதைகள் வந்து அவர் போட்ட கதைகள் தான். நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பரசமாக இருந்தால் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அந்த கதையை சொல்லுவார். ஒருத்தன் அப்படி தான் நிகழ்ச்சி பார்க்க வந்தானா. நிகழ்ச்சி பார்க்க வந்தால் ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. நேரம் ஆகி போனால் ஒரு வீட்டில் போய், ஐயா ஊருக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும், அப்போல்லாம் நடந்தானே போகணும், நடந்து போகணும், கொஞ்சம் அங்கே இடம் கொஞ்சம் தங்கிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிருக்கான். இல்லைப்பா அப்படியெல்லாம் அங்கெல்லாம் தங்க முடியாது, எங்கள் பொம்பளை வெளியே இருக்குப்பா, தங்க முடியாதுப்பான்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். பிறகு ஒரு வீட்டுக்கு போயிருக்கான். ஐயா இந்த மாதிரி கொஞ்சம் நிகழ்ச்சி பார்க்க வந்தேன், நேரமாயிடுச்சு, வில்லுப்பாட்டு பார்க்க வந்தேன், நேரமாயிடுச்சு, கொஞ்சம் தங்கிட்டு போகலாமான்னு. சே அதெல்லாம் அங்கே முடியாதுப்பா, இங்கெல்லாம் படுக்க முடியாதுப்பா, பொம்பளை பிள்ளை இருக்காப்பான்னு அப்படின்னு. சே எங்கேயும் அப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் கேட்டிருக்கான். ஐயா இந்த மாதிரி ஐயா ஐயான்னு தட்டியிருக்கான். அவர் வெளியே வந்திருக்காரு. என்னப்பா என்ன வரோன்னா, எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளை இருக்கா அப்படின்னு இருக்கான். ஆமாம் இருக்குது, என்னன்னா எதுக்கு கேட்க அப்படின்னு இருக்கான். படுத்து போகிறது தான் அப்படின்னு இருக்கான். இதெல்லாம் அவர் போட்ட கதைகள். இதெல்லாம் இந்த மாதிரி கதைகள் நிறைய போடுவார். அதை நிறைய சொல்லுவான். நான் அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. அது அது அந்த நேரத்தில் நம்மளோட ஜாலியாக ரசித்தாங்க. எந்த பொழுதுபோக்கும் இல்லாத இதுக்கள் நேரத்தில் நிறைய ரசித்தாங்க. இந்த மாதிரி கதைகள் நிறைய சொல்லுவார். ஒருத்தன் கல்யாணம் முடித்தானா, மாப்பிள்ளை சரியான மாப்பிள்ளை, மிலிட்ரிக்காரன் மிலிட்ரிக்காரன் மாப்பிள்ளை, நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்துருக்கு, நல்ல ஆள் உங்க தாங்க அவ்வளோ நல்லா இருக்கான் அப்படி இப்படின்னு. சரி ரைட்டு அப்படின்ட்டு சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சேன்னா மறுநாள் வந்து பொண்ணு வந்து ஓன்னு அழுதாளாம் அம்மாட்ட வந்து. அம்மா கறி புருஷன் அப்படி தான் வஞ்சிருக்கா, அவன் நல்லா வந்து வச்சியா நீ முரட்டாள் முரட்டாளுன்னு சொல்லி மிலிட்ரிக்காரனை கட்டி வச்சு அவன் எவ்வளோ நாள் டிஸ்சார்ஜ் ஆக முடியல கிடந்தானோ, இப்போ நம்ம பிள்ளையை நாசமாக்கிட்டான் போல்க, ஒரே நாளில் வந்து இப்படி அழுகிறாள் அழுகிறாள் அப்படின்ட்டு புருஷன் நம்ம அப்படி தான் வஞ்சிருக்கா.
அஞ்சுக்கிட்டு மகட்ட என்னம்மா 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 நடந்தது என்ன, அதை நான் எப்படிம்மா சொல்லுவேன் உன்கிட்ட, அதை நான் எப்படிம்மா சொல்லுவேன்னு. என்னடி சும்மா சொல்லிடி, நான் தானடி இருக்கேன்னு. இல்லை சொல்ல முடியாதும்மா, சொல்ல முடியாது. என்ன தாண்டி நடந்தது ராத்திரி, சொல்லுடி சொல்லுடி, நான் தானே இருக்கேன்டி, உங்கள் அப்பன் போயிட்டான், ராத்திரி என்ன தான் நடந்தது, இப்படி அழுகிறியே, இப்படி இது பண்ணி கிடக்கியே, நீ தலைவரி குழம்பு வந்திருக்கியே, என்ன தான் நடந்ததுன்னா. ஒன்றுமே நடக்கலம்மான்னு அழுதாலாம். இதெல்லாம் பிச்சைக்குட்டியுடைய கதை. அது அவ்வளோ ட்விஸ்ட் வச்சு பேசுவார் அவர். அதை அதை சொல்கிற விதம் அது அதெல்லாம் நமக்கு வராது. அது அவர் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ஒன்றுமே நடக்கலமா அப்படிம்பாலாம். ஜனங்கள்லாம் கடந்து சிரிப்பாங்க, அரை மணி நேரம் சிரிப்பாங்க அந்த அந்த கதைக்கு. இப்படி கதைகளை பிச்சைக்குட்டி சொல்வார். அந்த அந்த கதையை அந்த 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 இடம் வரும்போது ஒவ்வொன்றையும் சொல்லி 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 ஜனங்களை ரசிக்க வைப்பார். அவ்வளவு விஷயங்களை அவங்க கையில் வச்சுருந்தாங்க. க கதைகள் வந்து இன்றைக்கி ஜனங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது பூரா அவர் போட்ட கதைகள் தான். இந்த எங்கேருந்து அவர் எடுத்தாரோ தெரியல, அவர் நிறையா பேசுவார். இந்த இருக்கக்கூடிய க இந்த நாட்டுப்புற கதை களஞ்சியத்தில் கூட அவர் சொன்ன கதைகள் கிடையாது. ஜனங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் எந்தெந்த இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு பிச்சைக்குட்டி ஒரு கதை விடுவார் தெரியுமா அப்படின்ட்டு அந்த கதையை சொல்லுவாங்க. இப்படி நிறைய கதைகளை சொல்கிறவர் பிச்சைக்குட்டி. புராண உதாரணங்களை சொல்வது சிவகுலந்தங்கையா. புராண இந்த இடை இடைக்கதைகள், கிளை கதைகள், நிறைய கதைகளை போட்டு இந்த சமூக கதைகள் அதெல்லாம் நிறைய சொல்லுவார். அதில் அவங்க அதெல்லாம் கெட்டிக்காரங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ படிக்கிற பிள்ளைய வந்து இப்போ நோட்டை வச்சுக்கிட்டு படிக்கிறாங்க. எல்லாம் நோட்டை வச்சு தான் படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த கதையை படிக்கிறவங்களுக்கு கதை தெரியாது. அன்றைக்கி ஒரு பொண்ணு படிக்கிறா, நான் அந்த வில்லுப்பாட்டு கேட்குறேன். நான் படிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் காற்று வந்து அந்த ரெண்டு மூணு பக்கத்தை புரட்டி விட்டுச்சு. ராமர் அப்போ தான் பிறந்திருக்கிறாரு, படிச்சுக்கிட்டே இருக்கா. காற்று வந்து புரட்டி விட்டுச்சு. தாடகவதத்தை படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பக்கம் பிறண்டுச்சு, அது கதை கூட தெரியாமல் தாடகவதத்தை ப படிக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த அது மாதிரியான லெவலில் தான் இன்றைக்கி இருக்க ஒழிய, அந்த அன்றைக்கு விஷயம் தெரிஞ்ச ஞானவான்கள் படிக்கிற மாதிரி இன்றைக்கி வில்லுப்பாட்டு இல்லை. அது காரணம் என்னென்னா, அதை ஊக்குவிக்கிற ஆட்கள் இல்லாதனால அதை க கருத்தில் வாங்கிக்கிற ஆள்கள் கிடையாது. புராணமாக இருந்தாலும் சரி, அந்த புராணத்துலேயும் நடப்பு விஷயங்களை, அரசியலை, எல்லா விஷயங்களையும் சொல்லலாம்னு ஒரு ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு அது வில்லுப்பாட்டு தான். நீங்கள் வேறு பாட்டு கச்சேரியில் அரசியலை பேச முடியுமா? ஆர்கெஸ்ட்ரா பாடுறாங்கல்ல, மூணு மூணு மணி நேரம் நீங்கள் பாட்டு கேட்குறீங்க, அதில் வேறு எதுவும் கேட்க முடியுமா? ஆனால் வில்லுப்பாட்டில் நீங்கள் அரசியலை கேட்கலாம், என்ன நாட்டு நடப்பு, ஒரு நாடகம் பார்க்குற மாதிரி அந்த அஞ்சு பேரும் அந்த அங்களுடைய அந்த நிகழ்வுகளை பகிர்ந்துக்கிறதுனால அதை கேட்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கு புத்துயிர் கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த கலைஞர்களை வாழ வச்சா போதும். அவங்களுக்கு அவங்களுக்கு பதவி வேண்டாம், ஒன்று வேண்டாம், கலைமாமணி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அந்த கலைஞர்களை அவங்களுக்கு அவன் சாகாமல் இருக்கிறதுக்கு, அந்த கலையை கொஞ்சம் புத்துயிர் கொடுக்கறதுக்கு அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி உதவுனா இந்த கலை மீண்டும் புத்துயிர் கொடுத்து இன்னும் ஒரு வளம் வரும். இந்த இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஆர்கெஸ்ட்ரா, இந்த இந்த கலைகள்லாம் இருக்குல்ல, சினிமா கலைகள், இது இதுலேயும் கூட ஒரு மிகப்பெரிய வளம் வர்றதுக்கு இதுக்கு அத்தனை உரமும் இந்த வில்லுப்பாட்டில் இருக்குது. ஆகவே இந்த அரசு வில்லுப்பாட்டை ஊக்குவிக்கணும். இதுக்கு ஒரு மங்களம் பாடுவாங்க முன்னாடியெல்லாம். இது எப்படி மங்களம் பாடுவாங்க அப்படின்னா, ஆள்போல் தளித்து அருள்போல் வேரூன்றி மூங்கில் போல் பண்ணை சுற்றி முசியாமல் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கிற ஆள்களெல்லாம் வாழ்த்தி எந்த பாட்டு படித்தோன்னே ஆள்கள்லாம் எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாரதியாருடைய பாஞ்சாலி சபதம் வந்த பிறகு அந்த மங்களம் பாடுவது என்பது இப்படி மாற்றிட்டாங்க. எப்படி மாற்றிட்டாங்க? நாமும் கதையை முடித்தோம், நாமும் கதையை முடித்தோம், இந்த நானிலம் முற்றும் நல் இன்பத்தில் வாழ்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று முடிச்சாங்க. இப்போ இப்போ அப்படித்தான் முடிக்கிறாங்க. முன்னாடி மக்களை வாழ்த்தி சொல்லுவாங்க. இப்போது தாய் தீய தாய் வந்து நிலைகுலைந்து நிற்கிறாளோ அவள் எப்படி த சபதம் போட்டு நான் இனிமேல் இவனுடைய ஆக்கை ரத்தமும் அவனுடைய ரத்தத்தையும் சேர்ந்து என்னுடைய குழல் முடிக்காமல் நான் வந்து இனிமேல் இந்த கூந்தலை முடிய மாட்டேன் அப்படின்னு சொன்னாலோ அது அதோடு முடித்து நாமும் கதையை முடித்தோம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த கதையை இப்போ முடிக்கிறாங்க எல்லாரும்.